கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை நடத்தும் இலவச புற்றுநோய் மருத்துவ முகாம். கீழ்கண்ட பிரச்சனைகளுக்கு மருத்துவ ஆலோசனை பெறலாம். மார்பக கட்டி, தைராய்டு கட்டி, கர்ப்பப்பை மற்றும் சினைப்பை கட்டி, நாக்கு மற்றும் வாய்ப்பகுதியில் நாள்பட்ட ஆறாத புண், கை மற்றும் கால்களில் ஏற்படும் கட்டி, பசியின்மை மற்றும் காரணமின்றி அதிக எடை குறைதல், மலத்துடன் இரத்தம் கசிதல். மேற்கண்ட அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். உயர் சிறப்பு மருத்துவர் டாக்டர் எஸ் தளபதி குமர விக்ரம். நாள் மே ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை. இடம் கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை, இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று பெரியகுளம் ரோடு, தேனி.